எத்தனை பேர் அவர் முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? எனக்கு இன்னி வரைக்கும் இருக்கிற பெரிய ஆசை, தனி ஜெபத்தெல்லாம் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன். அது நடக்குமா தெரில, நடக்கும், ஒரு நாள் நடக்கும். ஆனால் எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, சாகிறதுக்குள்ளே எப்படியாச்சும் உங்கள் முகத்தை பார்த்துடணும், அந்த பரலோகத்தை அந்த பரலோகத்தை ஒரு லைட்டாக ஒரு கிளான்ஸ் ஆச்சு பார்த்துட்டு வந்துடணும் ஆண்டவரேன்னு ஒரு பெரிய ஆசை எனக்குள்ளே இருக்குது. கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக இந்த பரலோகத்தை குறித்து அதிகமாக ஆண்டவர் தியானிக்க தியானிக்க வச்சார். அப்போ பிறந்த பாடல் தான் அந்த நிகரில்ல ராஜ்யம் உங்க வருகை, அதெல்லாம் அப்படிதான் பிறந்துச்சு. ஏன்னா அந்த பரலோகத்தை குறித்த தரிசனம், அந்த பரலோகத்தை குறித்த வாஞ்சை அதிகமா வளர வளர வளர, அவரை பார்க்கணுன்ற ஆசை வளர வளர என்னால சும்மா இருக்க முடியல. உங்க முகத்தை நான் பா பார்த்தே ஆகணும் ஆண்டவரே, முட்டி மோதி அழுதுருக்கிறேன், பார்க்கணும் பார்க்கணும். இந்த வசனத்தை படிக்கும் போதெல்லாம் எனக்கு பொறாமையா இருக்கும். இப்படி சொல்லியே வேற ஜெபம் பண்ணுவேன். அவரோட கூட மாத்திரம் முகத்தோட பேசிருக்கிறீங்களே, என் கூட பேசினா என்ன ஆண்டவரே? That was my cry for a long time. அது இன்னி வரைக்கும் அமைஞ்சு போகவே இல்லை, அது எரிஞ்சிட்டு தான் இருக்குது. உங்க முகத்தை நான் பார்க்கணும்னு விரும்புறேன் ஆண்டவரே, உங்க முகத்தை நான் பார்க்கணும். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேவோடு முகமுகமாய் பேசினார். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம் பாருங்க அவருக்கு. ஜனங்க, இஸ்ரவேல் ஜனங்க எல்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. மோசே, நீங்க மாத்திரம் தான் ஆண்டவரோட பேசுவீரோ, எங்க கூட எல்லாம் ஆண்டவர் பேச மாட்டாரா? ஊழியக்கார கூட மட்டும் தான் ஆண்டவர் பேசுவாரோ? ஏன் ஆரோன் இல்ல, அவரும் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் தானே? இதெல்லாம் நான் சொல்லுங்க, பைபிள் இருக்குது. எல்லாம் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஆமா, ஏன் மிரியம் தீர்க்கதரிசி தானே, அவங்களோடலாம் பேசாத ஆண்டவர் உன் கூட மட்டும் தான் பேசுவாரா, எங்க கூடயும் பேச சொல்லு அப்படின்னு பயங்கரமா ஒரு பெரிய சவால் விட்டாங்க எல்லாரும். முப்பதாம் அதிகாரத்தை வீட்டுல போய் அப்புறம் வாசிச்சு பாருங்க. ஓகே, மோசேவும் போய் ஆண்டவரை கேட்டார், ஆண்டவரே நீங்க ஜனங்க கூடலாம் பேசணுமா, அவங்க ஆசைப்படுறாங்க. ஆண்டவர் சொன்னார், எக்கோ எல்லாரையும் பரிசுத்தம் பண்ணி கொண்டு வா, அப்படி மலை கிட்ட கொண்டு வா, கிட்ட கொண்டு வானா. போனா இடிமுழக்கம் சத்தம் போல ஆண்டவர் ஜனங்களோட பேச ஆரம்பிச்சாராம். அவருடைய அவருடைய பேசுகிற சத்தம் இடிமுழக்கத்தை போல ஜனங்களுடைய காதுகளில் தொனித்ததாம். அவ்வளவு பேரும் சொன்ன அவ்வளவு பேரும் சொல்றான், மோசே ஆண்டவர் எங்களோட பேச வேணாம், நீயே பேசினா போதும், அவர் சத்தத்தை கேட்டா நாங்க செத்துருவோம் போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களா? அவ்வளோ பேரும் செத்துருவோம் போல இருக்குதுன்றான். ஆனா இந்த மனுஷன் பாருங்களேன், முகமுகமாய் பேசினாராம். எப்பா என்ன ஒரு பாக்கியங்க, முகமுகமா பேசினார். ஒவ்வொரு வாட்டி மோசே தேவ சமூகத்துக்கு போகும்போதெல்லாம் நான் நினைக்கிறேன் அவர் வந்து அப்படியே நின்றுவார் நினைக்கிறேன். முக முகமுகமா பேசினார். There is no man in history Who talked face to face with God. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி ஒரு விருப்பம் உங்களுக்குள்ள இருக்குது? ஆண்டவரே என் கூட நீங்க முகமுகமா பேசணும் ஆண்டவரே. அப்படி ஒரு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? நீங்க முதல்ல அவரோட பேசணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க அவரோட பேசணும், நீங்க அவரோட பேசணும். நான் சொன்ன இந்த சிநேகிதர் எப்படிப்பட்ட சிநேகிதர்? முதலாவது பேசுகிற சிநேகிதர். நீங்க பேசுனா அவர் பேசுவார். நீங்க மெயில் போட்டா அவர் திருப்பி ரிப்ளை போடுவார். நீங்க ஒன்னும் பேசாம, அவருக்கு நேரத்தை கொடுக்காம, அவருக்கு காத்திருக்காம, நீங்க பேசணும் பேசணும் பேசணும்னா, நான் சொன்னேன், அவர் அவர் பேசுகிற சிநேகிதர். எப்ப பேசுவார் தெரியுமா? உங்க இருதயத்தை தாழ்த்தி அர்ப்பணித்து கர்த்தரை உண்மையாய் தேடும்போது அவர் உங்களை நோக்கி பார்க்க போதுமானவராக இருக்கிறார். ஆமென். I just want to ask a simple question to you today. இன்னைக்கு அவரோட நேரத்தை செலவிடுறீங்கம்மாங்க? இன்னைக்கு அவரோட நேரத்தை செலவிடுறீங்களா? பக்கத்தில் பார்த்து கேளுங்க அப்படிலாம் சொல்ல போறதில்லை, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரியும். அவரோட ஒரு குவாலிட்டி டைம் atleast ஒரு மணி நேரம். இதை பேசுகிற எனக்கும் தான் சொல்றேன் நான்.